ஓம் சாந்தி. மற்றவர்களுக்கு உதவி செய்கிறதுங்கிறது மனிதனோட ஒரு உயர்ந்த குணமாக இருக்குது. இப்போ இந்த உதவி செய்கிறது அப்படிங்கிறது யாராவது கேட்டால் தான் நம்ம செய்யணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. உதவிங்கிறத புரிந்து கொண்டு செய்யக்கூடியதை தான் உதவின்னு சொல்கிறோம். எங்கே யாருக்கு எந்த விதமான உதவி செய்ய முடியுமோ அதை நம்ம செய்தோம் அப்படின்னா நமக்கு கேட்காமலேயே எந்த நேரத்தில் என்ன உதவி வந்து தேவையோ அப்போ தானாகவே அது வந்து கிடைக்கும். ஏன்னா நம்ம செய்கிறதான ரிட்டர்ன் ஆகும். அதனால் மற்றவங்களுக்கு நம்ம எப்படி வேணாலும் உதவி செய்கிறது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையோட ஒரு பங்காக நம்ம வந்து வச்சுக்கணும். அது நம்ம எப்படி வேணாலும் உதவி செய்யலாம். நம்ம நேரத்தை கொடுத்து உதவி செய்யலாம். பணம் கொடுத்து தான் உதவணும்னு அவசியம் இல்லை. நம்ம நேரத்தை கொடுத்து உதவி செய்யலாம். நம்மளுடைய வார்த்தைகள்னால உதவி செய்யலாம். மற்றவங்களுக்குள்ள தைரியம், நம்பிக்கையை நம்ம கொடுக்கலாம். சரியான வழிகாட்டுதல் எது சரி தவறுன்னு சொல்லி கொடுத்து நம்ம வந்து உதவி செய்யலாம். நம்ம அவர்களுக்கு நம்மளோட ப்ரெசன்ஸே சிலருக்கு உதவியாக இருக்கும், அதை நம்ம செய்யலாம். மனதால் அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது கூட ஒரு உதவி தான். அப்படி மற்றவர்களுக்கு உதவக்கூடிய குணம் யாருக்கு இருக்கோ அவர்களுக்கு எல்லா விதமான உதவியும் எப்பெல்லாம் தேவையோ அவங்க நினைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து வந்து சேரும். அதனால தான் சொல்லுவோம், மற்றவங்களுக்கு நன்மை செய்கிறவங்க தன்னுடைய நன்மையை பற்றி பிளான் போடணும், யோசிக்கணுங்கிற அவசியமே இல்லை. அப்போ நாம் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா அதற்கான ஒரு பலம், அதற்கான ஒரு சக்தி நமக்கு வந்து இருக்கணும். எதையுமே எதிர்பார்க்காத உதவி செய்கிறது, அதான் குப்த தானம் மகா புண்ணியம்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு உதவி, எந்த ஒரு கொடுக்கறதுங்கிற தன்மை எங்கே இருந்தாலும் சரி, அதை நம்ம மறைமுகமாக எந்த ஒரு பலனை எதிர்பார்க்காம செய்யும்போது தான் அதனுடைய ஒரு பலம், சக்தி நமக்கு இருக்கும். ஓம் சாந்தி.